வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா Trichy semi Ring Road, அதாவது பஞ்சப்பூரையும் துவாக்குடியையும் இணைக்கக்கூடிய அந்த செமி ரிங் ரோட்ல இருந்து ஒரு 10 பிளாட் டிஸ்டன்ஸ்ல அமைந்துள்ள பிளாட் வந்து விற்பனைக்கு இருக்கு. அது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து சரியாக எந்த இடம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். நம்ம வந்து துவாக்குடி பக்கம் இருந்து பஞ்சப்பூருக்கு போறோம் அல்லவா? அப்ப இந்த மாத்தூர் ரிங் ரோடு ஜங்ஷன், அதாவது திருச்சி புதுக்கோட்டை பைபாஸ்ல மாத்தூர்ல இந்த ரிங் ரோடு ஜங்ஷன் இருக்குல்ல, அந்த ரிங் ரோடு ஜங்ஷன்ல இருந்து நம்ம பஞ்சப்பூர் பக்கம் போகும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாலம் ஒன்று கட்டியிருப்பாங்க. இந்த பாலத்துல வந்து நம்ம இறங்கின உடனே கரெக்டாக அந்த பாலம் இறங்கின உடனே அங்கே ஒரு சின்ன ஷெட்டு ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த ஷெட்டு தாண்டின உடனே மறுபடியும் லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ரோடு போகும். கரெக்டாக அந்த ரோட்ல தான் இந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. டிடிசிபி அப்ரூவல் உள்ள பிளாட்டு. ரிங் ரோட்ல இருந்து ஒரு 10 பிளாட் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் 3 பிளாட்டு. இந்த போட்டோ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிளாட்டோட அமைப்பு எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். இதுல 1, 2 அந்த 2 நம்பர் இருக்கக்கூடிய அந்த பிளாட் வந்து பாத்தீங்கன்னா ஒரே டாக்குமெண்டா இருக்கு, ஒரே பத்திரம், ஒரே பட்டா. அதனால அது ரெண்டும் சேர்த்து தான் விற்பனை செய்வாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா 3 பக்கமும் ரோடு வந்து அமையும். இன்னொன்று 3ஆம் நம்பர் இருக்குது பாருங்க, அது வந்து தனி பட்டா தனி பத்திரமாகவும் இருக்கு. நமக்கு வந்து இந்த 1ஆம் நம்பர் ரெண்டையும் சேர்த்து வாங்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரே டாக்குமெண்ட்டாக அதை வந்து வாங்கிக்கலாம். இதை வந்து தனியாக பிரித்து தர மாட்டாங்க. அந்த 3ஆம் நம்பர்னு ஒன்று தனியாக பார்த்தோம் பாருங்க, அது மட்டும் நம்ம வந்து தனியாக நமக்கு வந்து ஒரு பிளாட்டு மட்டும் போதும் அப்படின்னா அதை மட்டும் நம்ம வந்து தனியாக வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இதுதான் அந்த பிளாட் அமைந்துள்ள லொக்கேஷனு. கரெக்டாக ரிங் ரோட்ல இருந்து உள்ளே வரக்கூடிய அந்த மெயின் ரோடு. இந்த மெயின் ரோடு ஸ்பேஸில் தான் அந்த 3 பிளாட்டுமே வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் நம்ம வந்து இந்த பகுதியை வந்து சூஸ் பண்ணலாம். இல்லை ஃபியூச்சரில் நம்ம வந்து வீடு கட்டணும், ஒரு பிளாட்டில் மட்டும் நம்ம வீடு கட்டிக்கிட்டு பாதியை சேல் பண்ணலாம். இல்லை பெரிய அளவில் நம்ம வந்து வீடு கட்டணும்னா கூட நம்ம வந்து இந்த 2 பிளாட்டையும் நீங்கள் வந்து சேர்த்து வாங்கலாம். இல்லை நமக்கு வந்து ஒரு சின்ன பட்ஜெட் தான், அதனால அந்த ஒரு பிளாட்டு மட்டும் போதும் அப்படின்னா அந்த சிங்கிள் பிளாட்டை மட்டும் தனியாக உள்ளதை கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதுதான் கரெக்டாக அந்த பிளாட் அமைந்துள்ள லொக்கேஷன். மாத்தூரில் செமி ரிங் ரோடு பக்கத்தில் அமைந்துள்ள இந்த பிளாட்டோட சைஸ் என்ன, இதோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நாம வந்து பார்த்துருவோம். இந்த பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட் வந்து 2325 சதுரடிகள் கொண்டது. விலை வந்து பார்த்தோம்னா எப்பயுமே விற்கிறவங்க வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டுக்கு சேல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எய்ம் பண்ணுவாங்க. அதுபோல் நம்ம வந்து வாங்கும்போது இன்னைக்கு வந்து குறைவான விலைக்கு வாங்கணும், நாளைக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எய்ம் பண்ணுவோம். ரிங் ரோடு பக்கத்தில் அமைந்துள்ள இந்த பிளாட்டோட விலை வந்து ஒரு சதுர அடியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1700 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 1700 ரூபாய் வந்து உறுதியான விலை கிடையாது. நமக்கு இந்த ஏரியா பிடிச்சிருக்கு, இந்த ஏரியாவில் நமக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம வந்து ஒரு இடம் வாங்கி ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் நாம இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பிளாட்டுக்கு வந்து என்ன விலை நம்ம வந்து ஃபைனல் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து ஐடியா பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓனர்கிட்ட இதை பற்றி பேசி இன்னும் குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.